வணக்கம், என் பேர் Srinivasan. நான் கடலூர் மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். நம்ம இந்த கடலூர் மாவட்டத்தில் நீண்ட நாள் கோரிக்கையான என்எல்சி ஐடிஐ அப்ரண்டிஸ் பயிற்சி முடித்தவர்கள் வேலைவாய்ப்பு பற்றி பல கட்ட போராட்டங்கள் நடத்தியும் இன்று வரை எந்த ஒரு வேலைவாய்ப்பும் கிடைக்காமல், அதை நெய்வேலியில் பல போராட்டங்கள் நடத்தும் போது பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக முக்கிய நிர்வாகிகள்லாம் வந்தாங்க நெய்வேலியிலேருந்து. அதே போல் இந்த பிரச்சனையை பற்றி அண்ணன் ராமதாஸ் அண்ணன், அதே மாதிரி அன்புமணி ராமதாஸ் அண்ணன் அவர்களுக்கும் இதை பற்றி நிறைய முறை எடுத்து சொல்லி இந்த வேலைவாய்ப்பு பன்னெண்டு நாட்கள் கோரிக்கையாக இருக்குது, அதனால் இந்த என்எல்சி ஐடி அப்ரண்டிஸ் பிரச்சனையை தங்கள் தலையிட்டு என்எல்சி நிறுவனத்திடம் பேசி வேலைவாய்ப்பை பெற்று தாருங்கள் என்றும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அண்ணனிடம் கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதுபோல நெய்வேலியில் பண்ருட்டி எம்எல்ஏவாக இருக்கும் அண்ணன் வேல்முருகன் அவர்களிடையும் பலமுறை கோரிக்கை வைத்தும் நேரிலும் மனு மனு வழங்கியும் அவரும் சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து அவரும் இந்த வேலைவாய்ப்பு பற்றி சட்டமன்றத்திலும் பேசினார். ஆனால் அனைத்தும் பேசிவிட்டு கிடப்பில் போடப்பட்டுள்ளது. ஏன் இந்த என்எல்சி ஐடி அப்ரண்டிஸ் பயிற்சி கொடுத்த மக்களை பற்றி அண்ணன் அன்புமணி ஆகட்டும் அண்ணன் வேல்முருகன் ஆகட்டும் ஏன் இதை பற்றி குரல் கொடுக்க வேலைவாய்ப்பு பெற்றுத்தர மனம் வரவில்லை? இருபத்தி நாலு ஆண்டுகளாக பல கட்ட போராட்டங்களாக நடத்தி என்எல்சி பயிற்சி முடித்தவர்கள் இன்று வரை வேலைவாய்ப்பு கிடைக்கவில்லை. அந்த வேலைவாய்ப்பு கிடைக்காமல் அவர் வேறு எந்த ஒரு தொழிற்சங்கத்திற்கும் செல்ல முடியாத நிலையில் அனைவரிடமும் அனைத்து தொழிற்சங்க தலைவர்களிடமும் மன்றாடி கேட்டுக்கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் வேலைவாய்ப்பை பற்றி. யாரும் செவி சாய்க்காமல் இந்த என்எல்சி நிறுவனத்திற்கு சாதகமாக இருக்கிறார்களா அல்லது என்எல்சி நிறுவனத்திடம் இவர்கள் பேச மறுக்கிறார்களா என்பது தெரியவில்லை. கடலூர் மாவட்டத்தில் மக்கள் என்எல்சி ஐடி அப்ரண்டிஸ் பணி செய்கிறார்கள் என்றால், ஆயிரம் பேர் பயிற்சி முடிக்கிறார்கள் என்றால் அதில் ஐநூறு பேர் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள், சுற்றுப்புற கிராம மக்கள், அதுபோல வீடு நிலம் இழந்தவர்கள், இவர்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். நீங்கள் மக்களுக்காக குரல் கொடுக்க ஒரு தலைவராக இருந்தால் ஏன் இந்த ஐடி அப்ரண்டிஸ் பயிற்சி முடித்தவர்களுக்கு ஏன் இன்று வரை எந்த ஒரு நியாயமும் கிடைக்காமல் இருப்பதற்கு ஏன் குரல் கொடுக்கவும் போராடி வேலைவாய்ப்பு பெற்றுத்தரவும் மறுக்கிறீர்கள்?
இந்த என்எல்சி ஐடி அப்ரண்டிஸ் பயிற்சி முடித்துவிட்டு வேறு எந்த ஒரு நிறுவனத்திலும் வேலை செல்ல முடியாத முன்னாள் என்எல்சி நிறுவன தொழிலாளர்களின் வாரிசுகள் பலர் வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கிறார்கள். சுற்றுப்புற கிராம மக்கள் இருக்கிறார்கள். வீடு நிலம் கொடுத்தவர்கள் வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கிறார்கள். இவர்களை பற்றி கண்டுகொள்ளாத இந்த கட்சி தலைவர்கள் இனிமேலாவது இந்த நிறுவனத்தில் பேசி வேலைவாய்ப்பை பெற்றுத்தருமாறு தங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். மக்களுக்காக சேவையாற்ற வந்த நீங்கள் மக்களுக்கு குரல் கொடுக்க வர வேண்டும். ஆயிரம் பேர் அப்ரண்டிஸ் பயிற்சி முடித்தார்கள் ஆனால் அதில் ஐநூறு பேர் வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். வன்னியருக்காக குரல் கொடுக்கும் நீங்கள் என்று கூறும் நீங்கள் இந்த வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த மக்களுக்கும் மற்ற சாதியினருக்கும் வேலைவாய்ப்பு பெற்று தாருங்கள் என்று கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.